நான் இருக்கிறவராகவே இருக்கிறேன். ஃபர்ஸ்ட் மோசேயை வச்சு சொல்ல வைக்கிற வார்த்தையே, ஆமா, யோசேப்பு இல்ல, யோசேப்பின் பெயரும் இல்லைன்ட்டு உன் லைஃப்ல எல்லாமே இல்லைன்னு சொல்லிடாத. உனக்கு எல்லாவற்றையும் செய்கிறவர் இருக்கிறார் என்பதை இந்த காலை நேரத்தில் ஒரு விசை கூட சமீபத்திலும் தூரத்திலிருந்து கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு உள்ளமே, அவர் இருக்கிறார், எனக்காய் ஒருவர் இருக்கிறார். ஹல்லேலூயா. ரெண்டாவது இந்த வார்த்தை ஏன் ஆண்டவர் சொல்றார்னா, நான் இருக்கிறேன் என்று சொல்வதில் அவர் எதையும் சேர்த்து சொல்றார்னா, நான் சொன்ன வாக்குத்தத்தமும் நான் மாத்தல என்றார். 430 வருஷம் ஆயிடுச்சு. இப்போ மோசே போகும்போது கிட்டத்தட்ட 430 வருஷம், 30 வருஷம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஏன் இப்ப ஜனத்தினுடைய ஒரு பெருமூச்சு வந்திருக்கும் என்றால், ஆமே, அந்த 400 வருஷம் வரையிலும் இந்த ஜனம் ஏன் இவ்வளவு சத்தம் போடலன்னா, அந்த ஜனத்துக்கு ஒரு நம்பிக்கை இருந்திருக்கும். என்ன நம்பிக்கை? இந்த வருஷம் தாண்டினதும் ஆண்டவர் என்ன தூக்கிடுவாரு, இந்த வருஷம் தாண்டினதும் இந்த அடிமைத்தனம் மாறிடும். ஆனா நினைச்ச காலம் தாண்டி இப்போ நினைச்சதோட அதிகமான காலம் ஆகிவிட்டது. காலம் தாண்டிடுச்சு, காலம் தாண்டி பிரச்சனையும் ஜாஸ்தி ஆயிடுச்சு. இப்போ ஜனம் பெருமூச்சு கூக்குரல் விடுறாங்க. இந்த கூக்குரலுடைய சத்தத்தினுடைய ஒரு அர்த்தம் என்ன தெரியுமா? இனி என் லைஃப்ல இந்த வாக்குத்தத்தம் நிறைவேற வாய்ப்பே இல்லை. ஆண்டவர் மோசேயை கூப்பிட்டு சொல்றார், நீ போய் சொல்லு, நான் இருக்கிறவராகவே இருக்கிறேன். காலம் தாண்டினாலும், காலங்கள் மாறினாலும், உன் பிரச்சனை ஜாஸ்தியானாலும், சொன்னது கர்த்தரானால் சொன்னது சொன்னது போல நடக்கும் என்று விசுவாசிக்கிறவங்க சத்தமாய் ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென், ஹல்லேலூயா, ஆமென். வாக்குத்தத்தம் உடையவன் லைஃப்ல பிரச்சனை ஜாஸ்தி ஆகுனாலே வாக்குத்தத்தம் நிறைவேறும் காலம் வந்து விட்டது என்று அர்த்தம். அதுதானே அப்போஸ்தலர் 7ல 17வது வசனத்துல என்ன சொல்லிவிட்டு அடுத்த வார்த்தை சொல்லப்படுகிறது, 17வது வசனத்தில் சொல்லப்படுகிறது, ஆபிரகாமுக்கு தேவன் ஆணையிட்டு அருளின வாக்குத்தத்தம் நிறைவேறும் காலம் சமீபித்த போது. 18வது வசனம், யோசேப்பை அறியாத வேறொரு ராஜா தோன்றினான். 19 கடைசி சொல்லப்பட்டிருக்கிறது, அவர்களை உபத்திரவப்படுத்தினான் என்று. அப்ப எப்ப இந்த உபத்திரவம் ஸ்டார்ட் ஆச்சுன்னா, வாக்குத்தத்தம் நிறைவேறும் காலம் எங்க வந்துட்டா? எத்தனை பேர் நம்புறீங்க? பக்கத்துல வந்துருச்சு. எப்பா பக்கத்துல வந்துட்டுன்னு எதை வச்சு சொல்றேன்? நான் படுற உபத்திரவத்தை வச்சுதான் சொல்றேன், நான் படுற கஷ்டத்தை வச்சு சொல்றேன். என்ன சொல்ற? என் வாழ்க்கை முடிஞ்சிச்சா? இல்ல, இனிதான் என் வாழ்க்கையில வாக்குத்தத்தம் நிறைவேற போகிறது. விசுவாசிக்கிறவங்க கைகளை தட்டி ஆமென் என்று சொல்லி ஹல்லேலூயா, ஆமென். இப்ப ஏன் இந்த உபத்திரவம் வந்துச்சுன்னு தெரியுதா சபையே? ஆமென். தேவன் உருவாக்கினதை பார்க்கிற காலம் சமீபித்து வந்து விட்டது.
ஆபிரகாமுக்கு ஆணையிட்டு சொன்ன வாக்குத்தத்தம் நிறைவேறும் காலம் சமீபித்த போது யோசேப்பை அறியாத ஒரு ராஜா எழுந்து 19 கடைசி சொல், அவர்களை உபத்திரவப்படுத்தினான். அப்ப சத்துரு போராட்டத்தை அதிகம் கொண்டு வராதாலே புரிஞ்சுக்கோங்க, என் வாழ்க்கை முடியுதுன்னு அர்த்தம் இல்லை, என் வாழ்க்கையில சிலது நடக்க போகுதுன்னு அர்த்தம். ஆமே, நடக்க போகுது. ஆண்டவர் சொல்றார், உபத்திரம் ஜாஸ்தி ஆனதும் நான் மாறலப்பா, நான் சொன்ன வார்த்தையை மாத்த மாட்டேன். 430 வருஷம் ஆனதும் நான் மாறல, நான் சொன்னதையும் மாத்த மாட்டேன். ஜனத்திட்ட போய் சொல்லு, நான் ஆபிரகாமின் தேவன், நான் ஈசாக்கின் தேவன், நான் யாக்கோபின் தேவன் சொல்லிவிட்டு அடுத்த வார்த்தை சொல்றார் 15 கடைசியில, ஆமென், என்னை உங்களிடத்துக்கு அனுப்பினார் என்று இஸ்ரவேல் புத்திரர் சொல்லுவார், என்றென்றைக்கும் இதுவே என் நாமம், தலைமுறை தலைமுறை தோறும் இதுவே என் பேர் பிரஸ்தாபம் என்று. கடைசி வரை தலைமுறை தலைமுறையா நான் இப்படிதான் இருப்பேன், நான் இருக்கிறவராகவே இருக்கிறேன், சொன்னதை சொன்னது போல நிறைவேற்றுவேன். நம்புறவங்க சத்தமா ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, காலம் முடியலன்னு சொல்லுங்க. ஆமென், காலம் முடியல. ஹல்லேலூயா. 430 உலகத்தின் கணக்குக்கு இது நமக்கு இனி நிறைவேறாத காலம். ஆனா காலம் முடியல. சிலரை பார்த்து இந்த வார்த்தையை காலை நேரத்துல தைரியத்தோடு தீர்க்க தரிசனமா சொல்றேன், முடியல, காலம் முடியல, இனிதான் வார்த்தை நிறைவேற போகிறது. நம்புறவங்க கைகளை தட்டி ஹல்லேலூயா, ஆமென். என்னை காண்கிறவர் அவர், என்னை காண்கிறார். காலம் முடியல. ஆமென். இஸ்மவேலின் காலம் முடியல. அதனாலதான் அவள் கண்களை திறந்தருளி பிள்ளை இன்னும் வாழ வைக்கிறார். காலம் முடியல. முடிஞ்சா ஆமென் வார்த்தையும் முடிஞ்சிருக்கும். முடியல, வார்த்தை முடியல. வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் அவர் சொன்ன வார்த்தை ஆமென் ஆமென் இருக்கிறவராகவே. இந்த ஒரு வேர்டை இன்னைக்கு இறுக்கமா பிடிச்சுக்கோங்க, இறுக்கமா பிடிச்சு. அவர் இருக்கிறவராகவே. அன்னைக்கு எப்படி இருந்தாரோ அப்படிதான் இன்னைக்கு இருக்கிறார். யோசேப்பு இல்ல, யோசேப்பு பெயர் இல்லைன்னதும் அவர் இல்லாமல் போகல, அவர் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஆமென். நாட்கள் அதிகமாயிட்டே காலம் தாண்டி விட்டது. இல்ல இல்ல, சொன்னது கர்த்தரானால் நிறைவேறுகிற காலம் உண்டு. சத்தமாய் ஆமென் சொல்லுவோமா? நீர் செய்ய நினைத்தது தடைபடாது, எனக்காக யாவையும் உம் வேளைக்காக காத்திருக்க கிருபையை எனக்கு தந்தருளும், உம் வேளைக்காக காத்திருக்க பொறுமையை எனக்கு தந்தருளும். நீர் செய்ய எனக்காக, எனக்காக. சொல்லுங்க, நீ செய்ய நினைத்தது, நீர் செய்ய, என் தேவன் செய்ய நினைத்தது அது தடைபடாது எனக்காக. ஆமே. இந்த வார்த்தையை உங்கள் வாழ்க்கையிலே நிறைவேற்ற வேண்டும் என்பது நீங்கள் போட்ட தீர்மானம் கிடையாது, இது அவர் போட்ட தீர்மானம். ஆமே. நான் போட்ட தீர்மானம் அது நிறைவேறாமல் போகலாம், ஆனா என் அப்பா போட்ட தீர்மானம் அது நிறைவேறாம போகாது. நம்புறவங்க சத்தமாயாம சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. ஆமே. இதை என் லைஃப்ல நிறைவேற்றணும்ட்டு இந்த வார்த்தை எனக்கு தந்தது நான் சொன்னதினால் அல்ல, அவர் விரும்பினதினால. அதனாலதான் அவர் அனுப்பின வார்த்தை என்ன செய்யுமா, அவர் விருப்பத்தை நிறைவேற்றும். அப்படிதான் பைபிள் சொல்லுது. அது வெறுமையா அவரிடத்தில் திரும்பாமல் அவர் என்ன செய்ய நினைச்சாரோ அந்த விருப்பத்தை தான் நிறைவேற்றும். அப்ப இது என் லைஃப்ல நிறைவேற்ற, 400 இந்த வருஷத்துக்கு பிறகு என் ஜனத்தை வெளியில கொண்டு வரணுங்கிறது இது அவர் போட்ட தீர்மானம். இது இஸ்ரவேல் நினைச்சதும் கிடையாது, இது பார்வோன் நினைச்சதும் கிடையாது, இது அவர் நினைச்சது. அதனாலதான் அவர் எப்படி எழுந்திருந்தா தெரியும், மகா வைராக்கியமா சீயோனுக்காய் வைராக்கியமா எழுந்தருளுகிறவர். இன்னும் இந்த பட்டணம் நன்மையினால் பரம்பி இருக்கும் என்று நம்புறவங்க நல்ல கரங்களை தட்டி எல்லாரும் எழுந்து நிற்கலாமா தேவ சமூகத்துல? நீ செய்ய நினைத்தது தடைபடாது. எனக்காக யாவையும் செய்து முடிக்கிற என் தேவன் என்று சொல்லி, காலங்கள் மாறினாலும் சூழ்நிலை மாறினாலும் அவர் மாறாதவரா இருக்கிறவரா இருக்கிறவரா. ஹல்லேலூயா. ஆமென். தளர்ந்து போகும்போதெல்லாம் இந்த வார்த்தையை மனதில் இருக்கிறவராகவே நான் அப்படியே தான் இருக்கிறேன், நான் உன் கூட இருக்கிறேன். ஆமென். எப்படி இருக்கிறார் தெரியுமா? நிறைவேற்றுகிறவராகவே, நிறைவேற்றுகிறவராகவே தான் இருக்கிறார். எத்தனை பேர் நம்ம ரெண்டு கரங்களை ஒரு விசை உயர்த்தி கண்களை மூடி ஹல்லேலூயா. மோசேக்கு சொன்னது போல இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் இருக்கிறவராகவே இருக்கிறேன். யோசேப்பு இல்லை, யோசேப்பு பேரை இல்லைன்னதும் நான் இல்லாம போகல. காலம் தாண்டினதும் என் வார்த்தை நிறைவேறாமல் போகல. காலம் முடியல சியோனே, உன் காலம் முடியல, உனக்கு குறித்த காலம் முடியல, இது உனக்கான காலம் சமீபித்திருக்கிறது. எனவேதான் இத்தனை உபத்திரவங்கள், இத்தனை கஷ்டங்கள், சத்துருவன் வாழ்க்கையில போராடுவதற்கு காரணமே காலம் முடியல. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நல்ல கைகளை தட்டி விசுவாசத்தோடு அறிக்கை பண்ணி சேர்ந்து சொல்ல போகிறோம், நீ செய்ய நினைத்தது, நீ செய்ய நினைத்தது தடைபடாது, எனக்காக யாவையும் செய்யும் தேவனே. நீ செய்ய நினைத்தது ஓ, எனக்காக யாவையும் செய்யும் தேவனே, உம் வேலைக்காக காத்திருக்க கிருபையை எனக்கு தந்தருளோ. உம் வேலைக்காக காத்திருக்க பொறுமையை எனக்கு. நல்ல கைகளை தட்டி, நீ செய்ய நினைத்தது என் தேவனே, யாவையும் செய்யும் தேவனே, நீ செய்ய நினைத்தது. Thank you அப்பா. பாடுவோம். காலங்கள் மாறலாம், காலங்கள் மாறலாம், மனிதர்கள் மாறலாம், மாறாத தேவன் இருப்பதா கலக்கமில்லை. காலங்கள் மாறலாம், மனிதர்கள் மாறலாம், மாறாத தேவன் இருப்பதால் கலக்கமில்லை. என்னோடு நீர் சொன்ன வார்த்தையை எனக்காக நிறைவேற்றுவீ. என்னோடு நீர் சொன்ன வார்த்தையை மாறாமல் நிறைவேற்றுவீ. நீ செய்ய நினைத்தது, Glory Father, எனக்காக யாவையோ எங்கள் தேவனே நீ செய்ய. ஓ ரபா சந்தர பௌதரல ரக்கரபௌசியதரா. சொல்லுங்க, தடை போல சத்துரு, தடை போல சத்துரு வாசலை அடைத்தாலும் தடைகளை உடைக்கும் நீர் என் முன்னாய் நடந்து செல்வீர். தடை போல சத்துரு வாசலை அடைத்தாலும் தடைகளை உடைக்கும் நீ என் முன்னாய் நடந்து செல்வீர். எனக்காக ஆயத்தம் பண்ணினதை என் கண்ணால் காண செய்வீர், செய்வா எனக்காக. ஓ ரிமன சந்தலரா, நீ செய்ய நினைத்தது தடைபடாது எனக்கு.